எனக்கு வருத்தம்பா, ரொம்ப வருத்தமா இருக்கு. தவெக தொண்டர்கள் மேல ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னன்னா இவன்லாம் ஒரு ஆளு மயிருன்ட்டு இவன் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்காங்க. என்னப்பா இவனெல்லாம் அடிக்கிறதுக்கு நாங்க இருக்கிறோம், லெஃப்ட்ல அடிச்சு ரைட்ல போறதுக்கு. நீங்களே என்ன இவனெல்லாம் ஒரு ஆளுன்னு நினைச்சு இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை தேவையில்லாம நியூஸ் பேப்பர்ல வந்து ட்ரெண்ட் ஆக்கி விட்டு என்ன ஏன் நினைச்சிட்டு இருக்கீங்க? இவனே ஒரு மூக்கு பொடி மாமா. இவனுக்கு முதல்ல மரியாதை என்னன்னு தெரியுமா? அவன் வீட்டு பொண்டாட்டிங்களை யாருன்னா வந்து கேட்டாலுமே அவன் பாட்டு கம்முன்னு தான் இருப்பான். சூடு சோரணம் எதுவுமே கிடையாது அவனுக்கு. அப்படி இருக்கும்போது ஊர்ல இருக்க பெண்கள் எல்லாமே அவன் அப்படிதான் பேசுவான். அவன் பேச்ச பாத்தீங்களா இல்லையா? அவ இவ என்ன ஒரு மரியாதை தெரியுதா? அவங்க அம்மாவை கூட அவன் அப்படிதான் கூப்பிடுவான் போல இருக்குது. நாங்க இருக்கோங்க ஐயா, இவனை டெய்லி பொழந்து வெடிக்கிறதுக்கு நாங்க இருக்கிறோம். எங்களோட கொள்கை கோட்பாடு எல்லாமே வந்து சாட்டையை பொளக்கிறது தான். அது நாங்க இருக்கோம். நீங்க ஏன் வந்து இந்த வேலை பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த சனியை கூட்டின்னு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நம்ம தமிழக வெற்றி கழகம் எவ்வளவு பெரிய இடம், இந்த நாய்க்கெல்லாம் போய் பதில் சொல்லிட்டு இருக்கலாமா? இவனெல்லாம் ஒரு ஆளா அவன்? நான் கேக்குறேன். யூடியூப்ல 10க்கு 10 ரூம்ல கிரீன் மேட்டை போட்டு வச்சுக்கிட்டு ஊர்ல இருக்க பொழப்பெல்லாம் எடுத்து பேசிட்டு இருக்குதா அந்த நாயோட வேலையே. அது மூலமா வர வருமானத்தை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்க அந்த நாய்க்கு என்னது தெரியும்? நாட்டாம படத்துல வர டைலாக் தூக்கி வச்சுக்கிறது, அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் நாயை தமிழோட பேசணும்ட்டு. இந்த புண்டைக்கு உன் நாய் என்னன்னு தெரியாது, மொத்தம் பேசுறதெல்லாம் போய் ஃப்ராடு. இதெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் நீங்க வேற வந்து போய் கம்ப்ளைண்ட் வேற கொடுக்குறீங்க. இந்த பாருங்க நண்பர்களே, இனிமேல்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன மேட்டர்லாம் எங்க கிட்ட கொடுத்துருங்க, நாங்க இருக்கோம் எல்லாத்துக்குமே வந்து.